அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து சூரங்குடி பக்கத்தில் பூச்சி விளாகம் செல்லும் வழியில் தான் ஒரு டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டை பார்க்குறோம். மொத்தம் நாலேகால் சென்ட் பூமி, வடக்கு பார்த்த பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு, வீடு போடக்கு பெஸ்ட் இடம். பக்கத்தில் கடைகள் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. உங்களுக்கு சூரங்குடி, மரங்குடியிருப்பு, வட்டக்கரை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு போடறதுக்கு இடம் பார்க்கவங்க இந்த லேண்டை வாங்கலாம். யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.